அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. 2025ஆம் ஆண்டு வருகின்ற வருடம் ஜூபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்திய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த ஆண்டை இறைவேண்டல் ஆண்டாக அனுசரிக்க அழைப்பிதழ் விடுத்திருந்தார். திரு அவையிலே ஆண்டு என்று சொல்கின்ற பொழுது லிட்டர்ஜிக்கல், அதாவது வழிபாட்டு ஆண்டு, ஒரு வழிபாட்டு ஆண்டு திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறிலே இருந்து கிறிஸ்து அரசர் பெருவிழா வரை செல்லுகின்ற ஒரு சக்கரமாகும். இந்த ஆண்டிலே விழாக்கள், இந்த ஆண்டிலே வருகின்ற அனைத்து நிகழ்வுகளும் ஒருங்கமைக்கப்பட்ட ஒரு சக்கரமாக, ஒரு திரு வழிபாட்டு ஆண்டாக கருதப்படுகின்றது. ஆனால் இந்த ஆண்டை, தற்போதைய ஆண்டை இறைவேண்டல் ஆண்டு என்று அழைத்த திருத்தந்தை அவர்கள் இதை ஒரு கிரேட் சிம்பனி ஆஃப் பிரேயர் என்று சொல்கிறார். கிரேட் சிம்பனி ஆஃப் பிரேயர். இந்த இசைக்கருவிகள் எல்லாம் ஒன்றாக ஒருமித்து இசைக்கப்படுகின்ற பொழுது அது ஒரு சிம்பனி, ஒத்தின்னியம் என்று சொல்லலாம். இன்னிசை, ஒத்தின்னிசையம் ஆக அது இயக்கப்படுகின்ற பொழுது மக்கள், அதுக்கு செவி மடுக்கின்றவர்கள் தங்களுடைய ஆன்மாவும் உடலும் உள்ளமும் அங்கு பெரும் மகிழ்வை, ஒரு களிப்புணர்வை, ஒரு வெற்றி உணர்வை, ஒரு அமைதியை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த செப ஆண்டு அல்லது இறைவேண்டல் ஆண்டு அல்லது இறைவேண்டல் என்றால் என்ன என்று நாம் இந்த வேளையிலே சிந்திக்கலாம். கடவுளை பார்த்து மன்றாடுவது இறைவேண்டல். பொதுவாக மனித உறவுகளிலே ஒருவர் மற்றவரோடு உரையாடுதல் அடிப்படையானது. ஒருவர் தன்னுடைய உள்ள கிடக்கைகளை, தன்னுடைய அபிப்பிராயத்தை, தன்னுடைய கருத்தை, தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றது. அடுத்தவர் அதற்கு செவி மடுக்கின்றது. அவர் தன்னுடைய அபிப்பிராயத்தை, தன்னுடைய கருத்தை, தன்னுடைய நம்பிக்கைகளை, தன்னுடைய விருப்புகளை மீண்டும் இவருக்கு தெரிவிக்கின்றது. இவ்வாறு இருவர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து செவிமடுக்கின்ற பொழுது கம்யூனிகேஷன் என்று சொல்வார்கள், தொடர்பு கொள்கின்ற பொழுது இதை உரையாடல் என்று சொல்லுவோம். இது இருவருக்கு இடையிலே இடம்பெறலாம், இது குழுக்களுக்கு இடையிலே இடம்பெறலாம், இது குடும்பங்களுக்கு இடையில் இடம்பெறலாம், இது நாடுகளுக்கு இடையில் இடம்பெறலாம். இவ்வாறு இந்த உரையாடல் என்பது மனித உறவின் வளர்ச்சிக்கும் அதனுடைய முதிர்ச்சிக்கும் அதனுடைய நிறைவுக்கும் மிகவும் ஆதாரமாக அடித்தளமாக இருக்கின்றது. அதனால் இறை மனித இந்த உறவு என்பது இறைவனோடு நாம் கொள்ளுகின்ற இந்த உரையாடல், இறைவனுக்கு செவிமடுத்தலும் நாம் எங்களுடைய உள்ளுணர்வுகளை, தேவைகளை, நம்பிக்கைகளை, புகழ்ச்சியை, வேண்டுதல்களை தெரிவிப்பதும் தான் உரையாடல். இறை வேண்டுதல் என்று சொல்கின்ற பொழுது நாங்கள் ஆலயத்துக்கு சென்று அல்லது தனிமையிலே இருந்து நாங்கள் மன்றாடுகின்றோம், செபங்களை நாங்கள் பாடமாக்கி சொல்லுகின்றோம், அந்த செபங்களினுடைய அர்த்தங்களை எங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளாக மாற்றிக்கொள்கின்றோம். இவ்வாறு இந்த செபம் என்பது ஆன்மீக வாழ்வினுடைய அடித்தளமாக இருக்கின்றது, இறை மனித உறவினுடைய அடித்தளமாக இருக்கின்றது. இயேசு செபித்தாரா என்பது ஒரு அழகான கேள்வி. இயேசு ஏன் செபிக்க வேண்டும்? அவர் வல்லமை மிக்கவராக இருந்தார், புதுமைகளை ஆற்றக்கூடியவராக இருந்தார், இறை மகனாக இருந்தார் என்று நாங்கள் சிந்திக்கலாம். ஆனால் இந்த வேண்டுதல் என்பது அவர் தன்னுடைய தந்தை இறைவனோடு, இறைவனை தந்தை என்று அழைத்து இந்த தந்தை என்கின்ற அந்த இமேஜ் அவருக்கு இருந்தது. ஒருவருக்கு தந்தை என்று சொல்லுகின்ற பொழுது தந்தையர்கள் தினத்தை கொண்டாடினார்களே, அந்த தந்தையை மறக்கக்கூடாது, அவர்களை அங்கீகரிக்க வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களுக்கு நன்றியாக இருக்க வேண்டும். இந்த தந்தை இல்லாமல் ஒரு மனிதன் அவன் வளருவதற்கும் உருவாகுவதற்கும் இந்த தந்தை என்கின்ற எண்ணம் மிகவும் முக்கியமானது. தந்தைதான் அறிவை, ஞானத்தை, வழிநடத்துதலை, தலைமத்துவத்தை, இப்படியான உயர் இலட்சியங்களை கொடுக்கின்ற ஒரு மனிதனாகும். ஆனால் இந்த இறைவனை தந்தை என்று அழைத்து அவர்கள் அந்த தந்தைக்குரிய அந்த உரிமையோடும் கடமையோடும் அவரோடு ஒன்றித்திருந்தார். இப்ப கிறிஸ்துவினுடைய வாழ்வு நம்முடைய தந்தையோடு ஒன்றித்திருத்தல் தான் கிறிஸ்துவினுடைய செப வாழ்வு. எப்பொழுது அவர் செபித்தார் என்று நாங்கள் விவிலியத்தை பார்க்கின்ற பொழுது, விசேட நிகழ்வுகள் தனக்கு இடம்பெறுகின்ற பொழுது, பொதுவாக அவர் திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது அவர் செபத்திலே ஆழ்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அல்லது அவர் சில இந்த யூத சமயத்திலே காலங்களை வகுத்து அவர்கள் செபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற காலங்களை எல்லாம் அவர் கடைபிடித்தார். உதாரணமாக நோன்பு இருந்து செபத்திலே அவர் ஈடுபட்டிருந்தார். இந்த நோன்பு காலத்திலே, தபக்காலத்திலே நாங்கள் செபத்திற்கு முன்னுரிமை கொடுப்பது வழக்கம். அந்த இயேசு அதை கடைபிடித்தார்.
அவர் முக்கியமான தீர்மானங்களை எடுப்பதற்கு முதல் அவர் சற்று சில வேளைகளிலே நீண்ட நேரம் இரா முழுவதும் என்றும் சொல்லப்படுகின்றது, அவர் மன்றாட்டிலே தந்தையோடு இணைந்திருந்தார். உதாரணமாக தன்னுடைய 12 சீடர்களை தேர்வு செய்யப்படுகின்றார். பெரிய தேர்வு. காலா காலமாக இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தூதர்கள் திரு அவையினுடைய தூண்களாக, முதல் சாட்சியர்களாக விளங்குகின்றார். இப்படிப்பட்ட ஒரு பெரும் தீர்மானத்தை எடுப்பதற்கு முதல் இயேசு செபத்திலே ஈடுபட்டிருந்தார். மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவர்கள் பணி செய்ய வேண்டும், போதனையை கேட்க வேண்டும், புதுமைகள் ஆற்ற வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு பரபரப்பாக இருந்த அந்த கூட்டத்தின் மத்தியிலே இருந்து அவர் ஒதுக்குப்புறமாக தனிமையை நாடி அவர் தன்னுடைய தந்தையோடு செபத்திலே இணைந்திருந்தார். அந்த விவிலியத்திலே கூறப்படுகின்றது, அவர் சில வேளைகளிலே தனக்கு விருப்பமான சீடர்களை, பேதுரு, யோவான், யாக்கோப்பு போன்ற மிகவும் நெருக்கமான முறையிலே இருந்த சீடர்களை அழைத்து கொண்டு அவர்களோடு செபத்திலே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே சில வேளைகளிலே நாங்கள் கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் என்று சொல்லி, அல்லது அன்பர்கள் நண்பர்கள் என்று நாங்கள் ஒன்று கூடி ஒரு சிறிய கூட்டமாக செபத்திலே ஈடுபடுகின்றது. இந்த இயேசுநாதருடைய செபத்தை நாங்கள் பின்பற்றுகின்றோம். அதிலும் மேலாக இயேசு அவருடைய இரத்தம், அதாவது அவருடைய வியர்வை இரத்த துளிகளாக விழுகின்ற அளவிற்கு தன்னுடைய வாழ்வின் உடைய அதிக அதீத கவலை, வேதனை, வலி நிறைந்த வேளையில் செபித்தார். அவருடைய செபத்தினுடைய வேகம் எப்படி இருந்ததென்றால் அவருடைய வியர்வை இரத்த துளிகளாக விழுந்தன என்று மிகவும் வேதனைப்பட்டு செபித்தார். என்னால் முடியாது என்று சொல்லி வாழ்வினுடைய இறுதி கட்டத்திலே அதற்கங்காலே என்னால் புறப்பட முடியாது, ஒரு அடி எடுத்தும் வைக்க முடியாது என்று விரக்தியின் விளிம்பிலே சிலர் வாழ்வார்கள். அவர் துன்பத்தினுடைய விளிம்பிலே இருக்கின்ற பொழுது தந்தையை பார்த்து மிகவும் மிகவும் ஆழமாக வேண்டுதல் செய்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஜெத்செமனி தோட்டத்திலே இறுதியாக அவர் சிலுவையிலே தொங்குகின்ற பொழுது செபித்தார். அவர் கூறிய வார்த்தைகள் எல்லாம் செபமாக இருந்தது. அந்த செபங்களை எல்லாம் அது என்ன எப்படிப்பட்ட செபங்கள், மன்றாட்டங்கள் என்றால், சங்கீதங்களிலே சொல்லப்படுகின்ற இந்த சங்கீதங்களிலே செபிக்கின்றது என்பது யூத மக்களுடைய மதத்திலே அவருடைய சமயத்திலே மிகவும் பொதுவாக இருந்தது. மரியாள் நிச்சயமாக அவள் ஒரு செபிக்கின்ற, அவருடைய தாய் மரியா அவருக்கு செபிக்க கற்றுக் கொடுத்தவர். முக்கியமாக இந்த சங்கீதங்களிலே செபிப்பதற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த சிலுவையிலே இருந்து செபிக்கின்றார். எப்படிப்பட்ட செபம்? வந்து இவர்கள் அறியாமல் செய்கின்றார்கள், இவரை மன்னியும் என்று சொல்லி செபிக்கின்றார். அடுத்தவர்களுக்காக செபிக்கின்றார். யார் யாருக்காக செபிக்க எங்களுக்கு மனமில்லையோ அத்தகைய ரீதியாக. அதனால இந்த செபத்தினுடைய ஆண்டு அல்லது மன்றாட்டின் ஆண்டை திருத்தந்தை அவர்கள் ஒத்தினைய, அதாவது ஒத்தி இசைக்கப்படுகின்ற சிம்பனி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கோலத்திலே நாங்கள் செபிக்க வேண்டும். செபத்தினுடைய அழகு, இந்த செபத்தினுடைய தரம், இந்த செபத்தினுடைய பயன்பாடு, இந்த செபத்தினுடைய அவசியம் இந்த ஒருங்கிணைந்து செபிக்கின்றதா என்றால், இயேசு கற்பித்த கொடுத்த செபத்திலே அழகான உயர்வான ஒரு நிறைவான ஒரு செபம் இயேசு கற்பித்த செபம். அதை தந்தை என்று அழைத்து பிள்ளைகளுக்குரிய உணர்வோடு அவருடைய புகழை பாடி அவருடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்று மன்றாடுதலும், அவருடைய பராமரிப்பை அனுதினம் நாங்கள் உணர வேண்டும் என்பதற்காக அனுதின உணவை, அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர் எங்களை பராமரிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு மறுநாளைக்கு அல்ல என்று சொல்லாமல் எல்லா நாட்களிலும் எங்களை பராமரிக்க வேண்டும் என்றும், அவர் ஒரு மன்னிக்கின்ற கடவுள். அவருடைய மன்னிப்பு வாழ்வு எங்களுடைய மன்னிப்பு வாழ்வாக அது வழிந்தோட வேண்டும். நாங்கள் எவ்வளவு தூரம் இறைவன் எங்களை மன்னித்து கொண்டிருக்கின்றார், புரிந்து கொண்டிருக்கின்றார், எங்களை ஏற்றுக்கொள்ளுகின்றார், அதே வேகத்திலே நாங்கள் அடுத்திருப்பவர்களை மீண்டும் மீண்டும் மன்னிக்கின்றவர்களாகவும் இந்த உலகத்திலே எங்களுடைய வாழ்வில் நாங்கள் எப்பொழுதும் சோதிக்கப்படுகிறோம். இந்த சோதனை என்பது நல்லது பொல்லாதது என்பதல்ல. இந்த சோதனை எங்களுக்கு ஒரு சவால். இந்த சோதனையிலே நாங்கள் வெல்லுகின்ற பொழுது ஒரு படி உயர்ந்து வாழ்கின்றோம். இந்த சோதனையிலே நாங்கள் தோற்கடிக்கப்படும் பொழுது எங்களுடைய வாழ்வை அழித்துக் கொள்கின்றோம். அதனாலே பாவம் எங்களை நாடுகின்ற பொழுது எங்களுடைய இந்த பாவத்தினுடைய விளைவினாலே எங்களுடைய உள்ள அமைதி இல்லாமல் போகின்றது, நிம்மதி கெட்டு போகின்றது, எங்களுடைய வாழ்க்கை ஒரு உயர்வான தரமான வாழ்வாக இல்லாமல் போகின்றது. அதனால் இந்த ஜூபிலி ஆண்டை நாங்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னால், அதனுடைய பயன்பாடுகளை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால், இந்த ஆண்டிலே நாங்கள் இணைந்து செபத்திலே எங்களுடைய செப வாழ்வு ஒரு சிம்பனியாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை அழைப்பு விடுக்கின்ற பொழுது, தனிமையாக மட்டுமல்ல, இயேசு தனித்தும் செபித்தார். ஆனால் இயேசு மக்களை இணைந்து செபிப்பதற்கான ஒரு சூழலை அமைத்து அவர்களுக்கு கற்பித்து கொடுத்தார். எங்களுக்கு செபிக்க கற்றுத்தாரும் என்று சொல்கின்ற பொழுது எங்களுடைய செப வாழ்வு எப்பொழுது ஒரு தரமுள்ள செப வாழ்வாக, இறைவனுக்கு உகந்த ஒரு மன்றாட்டு வாழ்வாக எப்பொழுது மலருகின்றது என்றால், இறைவனை தந்தை என்று நாங்கள் அந்த நோக்கோடு அவரை பார்க்கின்றதும், தந்தை என்று சொல்லிக்கொண்டு அருகிலே இருக்கின்றவர்களை நாங்கள் வெறுக்க முடியாது. அதனாலே உள்ள ரீதியாக நாங்கள் அயலவர்களை மன்னித்து ஏற்று அவர்களுடைய வாழ்வு விடியட்டும் என்று சொல்லி அவர்கள் எல்லோரையும் நாங்கள் ஒரு சகோதர சகோதரிகளாக பார்க்கின்ற பொழுதுதான் இது உண்மையாகவே ஒரு எங்களுடைய வாழ்வு செபத்திலே ஒரு தரமுயர்ந்ததாக இருக்கும். நாங்கள் பாடமாக்கி சொல்லலாம், நாங்கள் செபிக்கின்ற பொழுது நாங்கள் அதிக நேரத்தை ஆலயத்திலே செபிக்கலாம், அல்லது நாங்கள் பல்வேறு செபமாலைகள் ஓதுவோம், அல்லது விவிலியத்தை வாசிப்போம். எல்லாம் எங்களுடைய இந்த செப வாழ்வுக்கு ஏற்றதாக இருக்கின்றன. ஆனால் எங்களுடைய செப வாழ்வினுடைய மனநிலையிலே மாற்றம் இருக்க வேண்டும். அந்த செப வாழ்வினால், செபத்தினால் எங்களுடைய வாழ்வு அனுதினம் புதுப்பிக்கப்பட வேண்டும். எங்களுடைய இறை மனித உறவு மேலும் மேலும் கட்டி எழுப்பப்பட வேண்டும். இந்த செபம் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய உறவை கட்டி எழுப்புகின்ற பாலமாக இருக்கின்றது. இது எங்களை குணப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. எங்களுடைய காயங்களை, வலிகளை, புண்களை ஆற்றுகின்ற, எங்களுடைய உளரீதியாக நாங்கள் படுகின்ற வேதனைகளை ஆற்றுப்படுத்துகின்றதாக, எங்களுக்கு ஒரு அமைதியை ஏற்படுத்துகின்றதாக. சில வழிகளில் இந்த உரையாடல் ஒரு dark night of the soul என்று சொல்லப்படுகின்றது எங்களுடைய ஆன்மீகவாதிகள். அதாவது இந்த இறைவனோடு செபத்திலே இருக்கின்ற பொழுது நாங்கள் மேலும் மேலும் சோதிக்கப்படுவதாகவும் மேலும் மேலும் நாங்கள் ஒரு நம்பிக்கை இழக்கின்றவர்களாகவும் மாறலாம். ஆனால் அங்கு இறைவன் மௌனமாக இருப்பதல்ல. இறைவன் சில வேளைகளிலே எங்கள் மட்டிலே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம், அவர் மௌனமாக இருக்கின்றார் என்று நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அவர் அசைவாட்டம் இல்லாதவர்களாக, அவர் ஒரு இறந்த பிணமாக இருப்பதாக, செயலற்றவராக இருப்பதாக, அவர் தோல்வி உறுகின்ற ஒரு உருவமாக இருப்பதாக எங்களுக்கு தெரியலாம். ஆனால் அந்த உயிருள்ள கடவுள் இதயத்தால் எங்களோடு உரையாட விரும்புகின்றார். உள்ளத்தை திறந்து நாங்கள் அவரோடு தனித்தும் கூட்டாகவும் குழுமமாகவும் குடும்பமாகவும் இந்த செபத்திலே நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் இறைவனுக்கும் அயலவருக்கும் இடையிலே ஏற்படுகின்ற அந்த உறவை வலுப்படுத்திக் கொள்வோம். அதனால் ஏற்படுகின்ற மகிழ்வு, மனநிறைவு, நம்பிக்கை, எங்களுடைய வாழ்வினுடைய வளமை, ஆசீர்வாதங்கள் நிறைவாக எங்களுக்கு கிடைக்கும். இத்தகைய ஒரு செப ஆண்டிலே நீங்கள் யாவரும் உங்களுடைய மன்றாட்டு முயற்சிகளை தரமிக்கதாக, உயிருள்ளதாக, உண்மை உள்ளதாக உருவாக்கிக் கொள்ள இறைவன் உங்களுக்கு ஆசி தருவாராக. நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.